அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கார்த்திகை மாதம் பௌர்ணமியான இன்று கிரிவலம் வருவது மிக மிக சிறப்புக்குரியது. கார்த்திகையில் கிரிவலம் வரும் பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தால் தேவர்களுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். பௌர்ணமி அமாவாசை திதிகள் இறை வழிபாட்டிற்கும் முன்னோருடைய வழிபாட்டிற்கும் சிறப்புக்குரியது. முழு நிலவு நாளில் கோவில்களுக்கு அற்புதமான திருவிழாக்கள் நடைபெறும். சித்திரை மாதம் பௌர்ணமி தொடங்கி பங்குனி உத்திரம் வரை ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி நாளில், அதாவது பௌர்ணமி நாளில் பல விசேஷங்கள் நடைபெறுகின்றன. கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளான இன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால் பிரகாசமான வாழ்வு எதிர்காலம் அமையும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று அம்மை மற்றும் அப்பனை நினைத்து மேற்கொள்ளும் இந்த விரத முறை உமா மகேஸ்வர விரதம் என சொல்லுவார்கள். கார்த்திகை மாதம் பௌர்ணமியான இன்று கிரிவலம் செல்வது சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகையில் கிரிவலம் வரும் பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தால் தேவர்களுடைய ஆசி கண்டிப்பாக நமக்கு கிடைத்து விட்டது என்பதே சொல்லலாம். இன்றைய நாட்களில் இன்றைய நாள் முழுவதும் உண்ணாமல் விரதம் இருந்து பாரம்பொருள் சிவபெருமானையே நினைத்து பாடல்கள் பாடி வழிபாடு செய்ய வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு வேளை மட்டும் உணவருந்தி விரதம் இருக்கலாம். மாலையில் சிவன் பெருமான் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தமையால் உங்களுடைய விரதம் நிறைவு பெறும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி, அதாவது கார்த்திகை மாதம் பௌர்ணமி, கார்த்திகை நட்சத்திரமும் இந்த பௌர்ணமியான சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் மலையின் உச்சியில் விளக்கேற்றுவதுடன் இல்லங்கள் தோறும் ஏராளமான விளக்குகளை ஏற்றுகின்றனர். இது சிவபெருமானை குறித்து கொண்டாடப்படும் மாபெரும் விழாவாகும். இந்த திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையார் தீபம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பௌர்ணமி நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய வீடுகளை சுத்தம் செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி பண்டிகை இந்து மதத்தில் மிகவும் புனிதமானது. இது கார்த்திகை மாதத்தின் கடைசி நாட்களில், அதாவது கடைசி தினங்கள் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாத பௌர்ணமி பண்டிகை மத கண்ணோட்டத்தில் மட்டுமல்ல, கலாச்சாரம் மற்றும் சமூகத்தின் கண்ணோட்டத்திலும் குறிப்பிடத்தக்கது. இந்த தினங்களில் விளக்குகள் ஏற்றுதல், கங்கையில் நீராடுதல், உண்ணாவிரதம், வழிபாடு மற்றும் தானம் செய்தல் ஆகியவை சிறப்புக்குரியது. முக்கியமாக இந்து நாட்காட்டியின்படி கார்த்திகை மாத பௌர்ணமியானது மாபெரும் சிறப்புக்குரியதாக திகழ்வது என்பது அரிதாகும். கார்த்திகை மாத பௌர்ணமியான இந்து வேதங்களில் மிகவும் புனிதமான தேதிகளில் ஒன்றாக கூறப்படுகிறது. இந்த தினத்தில் முக்கியத்துவம் பல்வேறு மத நூல்கள் வழியாக விளக்கப்படுகிறது. விஷ்ணுவின் மத்திய அவதாரம் கார்த்திகை மாத பௌர்ணமியில் பிறந்தது. இது உலகத்தின் அழிவு மற்றும் மறு உருவாக்கம் பற்றிய கதையுடன் தொடர்புடையது. இந்த தினத்தில் செய்யப்படும் புண்ணிய செயல்கள் மற்றும் நாள்களை விட அதிக பலன்களை தரவல்லது என கூறப்படுகிறது. கங்கை நதியில் நீராடி, முக்கியமாக கங்கை நதியில் நீராடி விளக்குகள் ஏற்றுவது மிக மிக புனிதமானதாக இருக்கிறது. திரிபுராரி பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும் சிவன் பக்தர்களுக்கு இந்த நாள் சிறப்பு வாய்ந்தது. இந்த தினத்தில் உலகிற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்த திரிபுராசுரன் என்ற அரக்கனை சிவபெருமான் கொன்றார். எனவே இந்த நாள் தீமையை நன்மை, அதாவது தீமையை நன்மை வென்ற நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில் கங்கை, யமுனை மற்றும் பிற புனித நதிகளில் நீராடுவது மிக மிக புண்ணியமானதாக கருதப்படுகிறது. இந்த தினத்தில் கங்கையில் நீராடுவது அனைத்து பாவங்களையும் நீக்கி முக்தி வழிவகுக்கும் என நம்பப்படுகிறது. எனவே இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த நாளில் கங்கை நதியில் நீராடிய பிறகுதான் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த தினத்தில் தானம் செய்வது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும், ஏழை எளியவர்களுக்கு தானங்கள் மற்றும் தானியங்கள், உடைகள் மற்றும் பணம், அத்தியாவசிய பொருட்கள் தானம் செய்வது பாவங்களை அழித்து புண்ணியங்களை அளிக்கிறது. இந்த தினத்தில் ஒரு முக்கிய செயலான தீபதானம் இருளை அகற்றி வாழ்க்கையில் ஒளியை பரப்புவதை குறிக்கிறது. இந்த சடங்கின் போது மக்கள் தங்கள் வீடுகளுக்கு அருகிலும் கோவிலிலும் நதிகளிலும் கரையிலும் விளக்குகளை ஏற்றி வைக்கிறார்கள். இந்து மத நூல்களை நன்கொடைகளை விவரிக்கின்றன. எந்த ஒரு பண்டிகை அல்லது மங்களகரமான சந்தர்ப்பத்திலும் தகுதியான நபர்களுக்கு தன்னலமின்றி மற்றும் பக்தியுடன் தானம் செய்யுங்கள். கருட புராணம் விஷ்ணுவின் தானத்தின் முக்கியத்துவத்தை விவரிக்கிறது. தானங்களின் முக்கியத்துவத்தை குறிப்பிடப்படும் புராண நூல்கள் சிறப்புமிக்கது. ஆலமரம் சிறிது தண்ணீரால் வளரும். நல்ல மரம் தானங்களின் உதவியுடன் வளரும். நிலத்தின் நல்ல நடப்பட்ட ஒரு சிறிய ஆலமர விதை தண்ணீரால் வளருவது போல அறத்தின் மரமும் தானத்தின் மூலம் வளரும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று தர்மம் மிக முக்கியமானதாகும். இந்த மங்களகரமான சந்தர்ப்பத்தில் உணவு தானியங்கள் மற்றும் உணவு தானம் செய்வது சிறந்தது என நம்பப்படும். கார்த்திகை மாத பௌர்ணமி என்று ஏழை எளியோர்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் மற்றும் ஊனமுற்றோர்களுக்கும் ஊனமுற்ற குழந்தைகளுக்கும் உணவு தானம் செய்யும் நாராயணா, முக்கியமாக நாராயண பெருமாளை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்யுங்கள். அனைத்தும் நல்லபடியாகவே இருக்கும். முக்கியமாக கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று பிராமணர்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும். அனைத்தும் நல்லபடியாகவே நடக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக கார்த்திகை மாத பௌர்ணமி நாள் தீபம் ஏற்றி வைக்கும் பொழுது மிக சிறப்பு மிக்க இந்த நாளில் பரம்பொருள் சிவபெருமானையே மனதில் நினைத்து வழிபட்டதற்கு சமமாகும். முக்கியமாக இன்றைய நாட்டில் பாசுமதி அரிசி விளக்கில் போடவும். பின்னர் பூக்களை எடுத்து அரிசியின் மேல் வைத்து நெய் அல்லது எள் எண்ணெய் ஊற்றி தீயில் சிறிது கற்பூரம் வைத்து விளக்கேற்றி தண்ணீரில் மிதக்க விட வேண்டும். வருடத்தில் எந்த நாளும் தீபம் ஏற்ற மறந்தாலும் விளக்கேற்ற முடியாத நிலை ஏற்பட்டாலும் கார்த்திகை மாத பௌர்ணமியில் தீபம் மட்டும் தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதனால் தோஷம் பாவங்கள் நீங்கும் என கூறப்படுகிறது. இந்த மாதத்தில் சிவபெருமானை வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும் என்கிறது கார்த்திகை புராணம். கார்த்திகை மாதத்தில் குளிர்த்த பிறகு தானம், திருவிளக்கு வழிபாடு, அர்ச்சனை, அபிஷேகம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.